உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய் உறுதிப்பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
இன்றைய தினம் இயலும் ஸ்ரீலங்கா என்ற பொருளில் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளாவிய ரீதியிலே தன்னுடைய பிரச்சார கூட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். அதன் பயனாக நாங்கள் இன்று யாழ் மாவட்டத்திலே சகல மக்கள் கூடும் இடங்களிலே சென்று இந்த பிரச்சாரத்திலே ஈடுபட்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அதற்காக இன்றைய தினம் எங்களுடைய இந்த யாழ் மாவட்டத்திலே சங்கிலியன் பூங்காவிலே இன்று நடைபெற இருக்கின்ற 1 மணிக்கு நடைபெற இருக்கின்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கின்றார். இந்த தேர்தல் பிரச்சாரமானது இன்றைய தினம் கௌரவ ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற இருக்கின்றது. ஆகையால அனைத்து மக்களும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்து அனைத்து மக்களும் மதியம் 1 மணிக்கு இன்று உங்களுடைய இந்த சங்கிலியன் பூங்காவிலே கலந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு மூடாக உங்களுக்கு தெரியும், கடந்த கால அனர்த்தங்கள், கடந்த கால பொருளாதார வீழ்ச்சி, அதிலிருந்து மீட்ட ஒரே ஒரு தலைவர், ஆசியாவிலே சிறந்து விளங்குகின்ற தலைவர் ஐயா கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிடுகின்றார். அதற்கு உங்களுக்கு நன்றாக தெரியும், கடந்த காலங்களிலே 2 வருட காலத்துக்கு முன்னர் 2022ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதிக்கு உங்களுக்கு தெரியும், வரிசைகளிலும் வழிகளிலும் இருந்த மக்களை வீட்டுக்கு அனுப்பி இருக்கின்றார். QR code system ஊடாக இந்த எரிபொருள், எரிவாயு போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். அதாவது டொலர் அதிகரித்த நிலையில் உள்ள அந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு டொலரை இன்று அவர் குறைத்திருக்கின்றார். அதே போல சிறந்த அரசியல்வாதியாகவும் சிறந்த அரசியல் தலைவராகவும் பொருளாதாரத்திலே சிறந்த, ஆசியாவிலே மிக சிறந்து விளங்குகின்ற, சர்வதேசத்திலே விளங்குகின்ற ஒரு தலைவராக அவர் காணப்படுகின்றார். உங்களுக்கு தெரியும், சர்வதேச ரீதியிலே சர்வதேச தலைவர்களோடும் தூதுவர்களோடும் பேசப்படுகின்ற ஒரே ஒரு தலைவர். உங்களுக்கு தெரியும், அந்த பொருளாதாரம் என்றா என்ன, பணவீக்கம் என்றா என்பதை இந்த நாட்டிலே நிரூபித்திருக்கின்றார். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் பங்களாதேஷிலே நடைபெற்ற பொருளாதார வீழ்ச்சி காரணமாக அந்த நாட்டு பிரதமரை உடனடியாக இந்தியாவுக்கு, அதாவது பங்களாதேஷிலிருந்து இந்தியாவுக்கு அனுப்பிய வரலாறு நீங்க காண்கின்றீர்கள். ஆனால் இந்த நாட்டு ஜனாதிபதி, கடந்த கால ஜனாதிபதியை இந்த நாட்டிலுள்ள பெரும்பான்மை இனத்தவர்கள் விரட்டி அடித்து நாட்டுக்கு வெளியிலே சென்ற வரலாறு கூறுங்கள். அந்த நேரத்திலே தனியொரு மரமாக இருந்து, தனியொரு மனிதராக இருந்து இந்த நாட்டை பொறுப்பேற்று எந்தவித ஆதரவும் இல்லாம சர்வதேசத்தினுடைய ஆதரவோடு, உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய நிதியமைச்சராக இருக்கின்ற நிர்மலா சீதாராமன், அதே போல யுஎன்னில் இருக்கின்ற பிரதிநிதி போன்றவர்களோடு இணைந்து அவர்களுடைய ஆதரவோடும் அவர்களுடைய அந்த சர்வதேச ரீதியாக இந்த இலங்கையிலே நடைபெற்ற பொருளாதார வீழ்ச்சி, அனர்த்தங்கள், அதுக்கு முன்னர் எங்களுடைய யுத்தம், இதற்கு எல்லாவற்றுக்குமே சிறந்த தலைவராக தன்னுடைய தனி ஆளுமையோடு இந்த நாட்டை காப்பாற்றிய ஒரே ஒரு தலைவர் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள். இன்று அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை Colombo மாவட்டத்திலே இன்று 8 மணிக்கு அவர் தங்களுடைய தொகுதிக்குள்ளே செய்கின்றார். அதே போல அனைத்து இடங்களிலும் இலங்கையிலே 25 மாவட்டத்திலுமே அனைத்து அரசியல்வாதிகளும் அதே போல எங்களுடைய ஆதரவாளர்கள், இங்கே அரசியல்வாதி என்று குறிப்பிடாது சகல கட்சி இன மத பேதமின்றி அனைவரும் ஒன்று திரண்டு சுயேட்சை குழுவிலே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற கௌரவ ரணில் விக்ரமசிங்க இன்று மதியம் 1 மணிக்கு எங்களுடைய சங்கிலியன் பூங்காவிலே நடைபெறுகின்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கின்றார். அவரை அனைத்து மக்களுக்கும் நான் இந்த எங்களுடைய சக்தி தொலைக்காட்சி ஊடாகவும் அதே போல ஏனைய ஊடகங்களின் ஊடாகவும் அழைப்பு விடுகின்றேன். நீங்கள் ஒன்று திரண்டு கடந்த 2005ஆம் ஆண்டு நாங்கள் வாக்களிக்காத காரணத்தினால் தான் இன்று பாரிய ஒரு வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. அந்த நேரம் நாங்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட போது யாருமே கை கொடுக்கவில்லை. ஆனால் அதற்கு முன்னர் நடைபெற்ற யுத்த காலத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்ற பேச்சுவார்த்தை ஊடாக இந்த நாட்டு மக்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்று அதற்காக அவர் அந்த பேச்சுவார்த்தையை நோர்வே நாட்டிலே ஒஸ்லோ மாநகரத்திலே பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருக்கின்றார். தன்னுடைய அந்த காலத்திலே இருந்தவங்களுக்கு தெரியும், அரசியல் தலைவர்களோடும் தானும் எங்களுடைய இந்த வடக்கு கிழக்கு ஆண்டு கொண்டிருந்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவரையும் மதித்து அவரும் இந்த நாட்டுக்கு ஒரு தலைவராக கணித்து அவர் அதை ஓமந்தையிலே வந்து அவர் அந்த கச்சத்தை இட்டிருக்கின்றார். அதற்கு பின்னர் பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். மூன்று பாதைகளும் திறக்கப்பட்டு வடக்கு கிழக்கில் இருந்து தனிநபராக இருக்கலாம், இல்லாட்டி அந்த தமிழீழ விடுதலை புலிகளாக இருக்கலாம், இங்கிருந்து வெளிநாட்டுக்கு சென்று வெளிநாட்டிலிருந்து மீண்டும் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்கள், அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்களுக்கு சென்ற வரலாறு கூறுகின்றது. அந்த வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தால் தெரியும். அந்த வேளைகளில் உங்களுக்கு தெரியும், அதற்கு முன்னர் மூன்று பாதைகளும் பூட்டப்பட்டு சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் வெள்ளைவான் கலாச்சாரத்தையும் எங்களுடைய போர் என்று சொல்லி பயங்கரவாதம் என்று சொல்லி அடக்கி ஒடுக்கப்பட்டு தமிழ், அதாவது அப்பாவி தமிழ் மக்களை கொன்று குவித்த வரலாறு கூறுகின்றது. இதோடு பார்க்கும்போது எங்களுடைய கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இங்குள்ள மூவின மக்களாலும் சர்வதேசத்தாலும் பேசப்படுகின்ற பொருளும், அதாவது அதற்கும் அப்பால் உங்களுக்கு நன்றாக தெரியும், சிறந்த அரசியல்வாதி, சிறந்த நிபுணர், அதாவது பொருளாதார ரீதியிலே எங்களுடைய நாட்டை மீட்டெடுத்த, தத்தெடுத்து மீட்டை காப்பாற்றிய வரலாறு அந்த ஒரே ஒரு தலைவராகிய கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை சாரும். ஆகல அனைவரும் நான் இன்றைய தினம் 8 மணிக்கு எங்களுடைய திண்ணவேலி பிரதேசத்திலே திண்ணவேலி அதாவது மார்க்கெட்டிலே வந்து இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றேன். அதே போல அனைத்து மக்களும் இதே ஆதரவாளர்களாக செயற்படுகின்ற இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். அனைவரும் ஒன்று திரண்டு இன்றைய மதியம் 1 மணி நடைபெற இருக்கின்ற சங்கிலியன் பார்க்கிலே வந்து அனைவரும் ஒன்று திரளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.